வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கல்பனா முனியாண்டி. முதலில் தலைப்புச் செய்திகள். திராவிடத்தின் பெயரால் தமிழ் கலாச்சாரத்தை அழிக்க நினைப்பதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. தமிழக மக்களின் கனவுகள்தான் பாஜகவின் லட்சியம் என்றும் நெல்லை பிரச்சாரக் கூட்டத்தில் பேச்சு. சனாதனம் விவகாரத்தில் திமுகவுக்கு எதிராக மக்களுக்கு கோபம். மக்களின் கோபம் பாஜகவிற்கு சாதகமாக மாறியுள்ளதாக பிரதமர் மோடி பேட்டி. பாஜக தேர்தல் அறிக்கை நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வில்லன் என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். சானிட்டரி நாப்கினுக்கு GST வரி போட்ட பாஜக அரசு தற்போது 1 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்போவதாக கூறுவது வேடிக்கை எனவும் கருத்து. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காணாமல் போவார் என்றும் EPS உறுதி. டெல்லி மூலம் நியமனம் செய்யப்படுபவர்களுக்கு அதிமுக குறித்து பேச எந்தவித தகுதியும் இல்லை எனவும் ஆவேசம். ஆளுநரை வைத்து தமிழக அரசிற்கு தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வருகிறது பாஜக. கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பிரச்சாரம். சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம். தங்களது ரெஸ்டாரண்டில் பணம் கைமாற்றப்பட்டது குறித்து எதுவும் தெரியாது என பாஜக நிர்வாகி மகன் வாக்குமூலம். சென்னை ஆவடி அருகே நகைக்கடையில் துப்பாக்கி முனையில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் கொள்ளை. கொள்ளையர்களின் புகைப்படம் வெளியீடு. 6 தனிப்படைகள் அமைப்பு. IPL தொடரின் 30வது லீக் போட்டியில் பெங்களூருவை வீழ்த்தியது ஹைதராபாத் அணி. IPL வரலாற்றில் 20 ஓவர்களில் 287 ரன்கள் குவித்து புதிய சாதனை. IPLஇல் இன்றைய போட்டியில் கொல்கத்தா மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதல். கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டை வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்றுவதற்கு பாஜக விரும்புகிறது என்று பிரதமர் மோடி கூறினார். நெல்லை அகஸ்தியர்பட்டி பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பாஜகவிற்கு பெண்களின் ஆதரவு பெருகியுள்ளது என்றும் தமிழ் மொழியை உலக அளவில் பிரபலப்படுத்த பாஜக உறுதி பூண்டுள்ளது என்றும் கூறினார். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஆதரவான அலையைக் கண்டு திமுகவிற்கு அச்சம் வந்துவிட்டது என்று பேசிய அவர், திமுக காங்கிரசின் சித்தாந்தம் வெறுப்பினால் உருவாக்கப்பட்டது என்றும் திராவிடத்தின் பெயரால் தமிழ் கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். பாஜக தேர்தல் அறிக்கை நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வில்லன் என்றும் சானிட்டரி நாப்கினுக்கு GST வரி போட்ட பாஜக அரசு தற்போது 1 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்போவதாக கூறுவது வேடிக்கை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை மாதவரத்தில் திமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், திமுக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைதான் இந்த தேர்தலின் கதாநாயகன் என்று கூறினார்.
திமுக காங்கிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில இந்த தேர்தலோட ஹீரோனா பாஜக வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அது வில்லன். ஒரு ரூபாயில் சானிட்டரி நாப்கின் வழங்க போறோம்னு 2019 தேர்தல் அறிக்கையில சொன்னதை மறுபடியும் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மையிலே நாப்கினுக்கு ஜிஎஸ்டி போட்டது தான் பாஜக ஆட்சி.
பாஜகவின் தேர்தல் அறிக்கை காகிதப்பூ என்றும் அது மணக்காது என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம் செய்துள்ளார்.
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது காகித பூ மணக்காது. சிஏ பொறுத்தவரை எந்த ஒரு இஸ்லாமிய மக்களும் பாதிக்கப்படக்கூடாது. பாதிப்பு ஏற்பட்டால் முதலில் குரல் கொடுக்கின்ற இயக்கம், பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். அதை அமல்படுத்த விட மாட்டோம். ஒன்று. ரெண்டாவது பொது சிவில் சட்டமும் எங்களுக்கு தேவையில்லை.
அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை திமுக அரசு முடக்கி வருவதாகவும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் முடக்கப்பட்ட திட்டங்கள் நிச்சயம் செயல்படுத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை எம்ஜிஆர் நகரில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அதிமுகவை வீழ்த்த நினைப்பவர்கள் வீழ்ந்து போவார்கள் என்றும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காணாமல் போவார் என்றும் தெரிவித்தார். நாடு முழுவதும் பாஜக அலை வீசிக் கொண்டிருப்பதாகவும் மூன்றாவது முறையாக மோடியே மீண்டும் பிரதமர் ஆவார் என்றும் OPS நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் OPS கமுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், உறுதியாக 400 இடங்களுக்கு மேல் பாஜக வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்கும் எனவும் அந்த 400 பேரில் தானும் ஒருவனாக இருப்பேன் எனவும் திட்டவட்டமாக கூறினார். சனாதனம் விவகாரத்தில் திமுகவுக்கு எதிரான மக்களின் கோபம் பாஜகவுக்கு சாதகமாக மாறியுள்ளது என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். NIA செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டியில் ராமர் கோவில் விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது ராமர் கோவில் கட்டப்பட்டு விட்டதால் இந்த பிரச்சினை அவர்களின் கையை விட்டு சென்று விட்டதாக தெரிவித்துள்ளார். வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் மத்திய பாஜக அரசு தமிழக அரசிற்கு உரிய நிதி வழங்காமல் வஞ்சித்து வருவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டினார். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், ஆளுநரை வைத்து பாஜக தொடர்ந்து தமிழக அரசிற்கு இடையூறு செய்வதாக குற்றம் சாட்டினார். நாம் தமிழர் கட்சி தேர்தலில் தனித்து நிற்பதால்தான் எதற்கும் அஞ்சாமல் துணிந்து போவதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கடலூரில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இது தலைவர்களுக்கான தேர்தலா, தரகர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தலா என்று மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். பூத் ஸ்லிப் இல்லாதவர்களும் வாக்களிக்கலாம் என்றும் எங்கு வாக்களிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்திலும் செயலியிலும் தெரிந்து கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வாக்காளர் அடையாள அட்டை காணாமல் போனவர்கள் பூத் ஸ்லிப் பதிவிறக்கம் செய்து ஆதார், ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் உள்ளிட்ட 11 வகையான அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை வைத்து வாக்களிக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுப்பதை எதிர்த்து திமுக தொடர்ந்த வழக்கில் விளக்கமளிக்க தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுக்கும் மாநில அளவிலான குழுவின் முடிவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில்தான் வழக்கு தொடர முடியும் என தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் குறிப்பிட்டார். இந்த விதிமுறை முந்தைய தேர்தல்களில் பின்பற்றப்பட்டதா என ஏப்ரல் 17ஆம் தேதி விளக்கமளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் மத்தியில் வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் பேசிய பிரதமர் மோடி மீது தேர்தல் நடத்தை விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கக் கோரியும், பிரதமர் மோடி 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்குமாறும் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரியும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. தேர்தல் பரப்புரையின் போது ஹிந்து, சீக்கிய கடவுள்களின் பெயரை பயன்படுத்தி பிரதமர் மோடி வாக்கு சேகரித்ததாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இணைந்து பணியாற்றினால் மட்டுமே நாடு வளர்ச்சியடையும் என முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாட்டில் நடைபெற்ற ரோட் ஷோவில் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், வயநாடு தொகுதியில் சில பிரச்சினைகள் உள்ளதாகவும் அதற்காக மக்கள் போராடிக் கொண்டிருப்பதாகவும் கூறினார். சமீபத்தில் யானையால் கொல்லப்பட்ட ஒருவரின் குடும்பத்தை தான் சந்தித்ததாகவும் நினைவு கூர்ந்தார். சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக பிரமுகர் கோவர்தன் மகன் கிஷோர் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகி விளக்கம் கொடுத்துள்ளார். அதில் தங்களது ரெஸ்டாரண்டில் பணம் கைமாற்றப்பட்ட விவகாரம் குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என தெரிவித்துள்ளார். சுமார் 3 மணி நேரம் நடத்தப்பட்ட விசாரணையில் கிஷோரின் வாக்குமூலத்தை தாம்பரம் போலீசார் வீடியோ பதிவு செய்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சரும் திமுக இலக்கிய அணித் தலைவருமான இந்திரகுமாரி உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவரது உடல் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக சென்னை அடையாறு காந்திநகர் இல்லத்தில் வைக்கப்பட்டு உள்ளது. 1991-96 காலகட்டத்தில் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அமைச்சரவையில் சமூக நலத்துறை அமைச்சராக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இந்திரகுமாரி மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது மறைவு கழகத்திற்கும் இலக்கிய உலகிற்கும் பேரிழப்பு என பதிவிட்டுள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீட்டித்து டெல்லி சிபிஐ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் 10 நாட்கள் அமலாக்கத்துறை காவலில் இருந்தார். அதன் பின்னர் நீதிமன்ற காவலில் இருந்த அவர் காணொலி முறையில் சிபிஐ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதையடுத்து அவருடைய நீதிமன்ற காவலை ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீட்டித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக்கிடம் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் குரல் பதிவு எடுத்துச் சென்றுள்ளனர். ஏற்கனவே உள்ள உரையாடல்களில் உள்ள குரலும் தற்போது எடுத்துச் செல்லப்பட்ட குரல் மாதிரியையும் ஒப்பிட்டு பார்க்க எடுத்துச் சென்றுள்ளதாக ஜாஃபர் சாதிக் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.
போதைப் பொருளை தூண்டும் வகையில் வரிகள் உள்ளதால் நடிகர் விஜய் நடிக்கும் கோட் திரைப்படத்தின் விசில் போடு பாடலை சமூக வலைதளங்களில் இருந்து நீக்கக் கோரி டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. RTA செல்வம் என்பவர் ஆன்லைனில் அளித்த புகாரில் லியோ திரைப்படம் போன்றே தற்போது கோட் திரைப்படத்தின் விஜய் தனது சொந்த குரலில் பாடிய விசில் போடு பாடலின் வரிகள் நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தும் வகையிலும் மது பழக்கத்தை ஆதரிக்கும் வகையிலும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆவடி அருகே நகைக்கடையில் துப்பாக்கி முனையில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முத்தாப்பேட்டை எல்லியம்மன் நகர் பகுதியில் பிரகாஷ் என்பவரின் நகைக்கடையிலிருந்து துணிகர சம்பவம் அரங்கேறியுள்ளது. மர்ம நபர்கள் 4 பேர் துப்பாக்கியை காட்டி மிரட்டி 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் 8 தனிப்படைகள் அமைத்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரையிலுள்ள 19 பகுதிகளை சீன ராணுவம் ஆக்கிரமிக்க வாய்ப்பு இருப்பதாக மத்திய அரசுக்கு இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை அறிக்கை அனுப்பியுள்ளதாக ஆங்கில நாளிதழ் ஒன்றில் செய்தி வெளியானது. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள உள்துறை அமைச்சகம், இத்தகைய பதிவு தேசிய பாதுகாப்பு தொடர்பான விவகாரத்தில் தவறானது மட்டுமின்றி உள்நோக்கமும் களங்கமும் விளைவிக்கக்கூடியது என்றும் இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை எந்த அறிக்கையும் உள்துறை அமைச்சகத்திடம் வழங்கவில்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் ஏற்படுவதை தடுக்க அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் தீவிர முயற்சி எடுத்து வருகின்றன. இந்நிலையில் ஈரான் மீது அனைத்து வகை தடைகளையும் விதிக்க வேண்டும் என்று ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலிடம் ஐநாவிற்கான இஸ்ரேல் தூதுவர் வலியுறுத்தியுள்ளார். ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய பின் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அமைதியை நிலைநாட்ட தவறிவிட்டதாக ஐநாவிற்கான ஈரான் தூதுவர் கூறியுள்ளார். இதன் காரணமாக தனது பாதுகாப்பை உறுதி செய்ய ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறியுள்ளார். மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வரும் 21ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் அடுத்த 5 தினங்களுக்கு தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 செல்சியஸ் உயரக்கூடும் என தெரிவித்துள்ளது. IPL தொடரின் 30வது லீக் போட்டியில் பெங்களூரு அணியை 25 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இதன் மூலம் IPL வரலாற்றில் 20 ஓவர்களில் 287 ரன்கள் குவித்து புதிய சாதனை படைத்தது. தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூரு அணி வீரர்கள் முடிந்த அளவு இலக்கை நெருங்கினர். இருப்பினும் 25 ரன்கள் வித்தியாசத்தில் அந்த அணி தோல்வியை தழுவியது. IPL கிரிக்கெட்டில் இன்றைய ஆட்டத்தில் கொல்கத்தா மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களில் இந்த இரு அணிகளும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திராவிடத்தின் பெயரால் தமிழ் கலாச்சாரத்தை அழிக்க நினைப்பதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. தமிழக மக்களின் கனவுகள்தான் பாஜகவின் லட்சியம் என்றும் நெல்லை பிரச்சாரக் கூட்டத்தில் பேச்சு.
சனாதனம் விவகாரத்தில் திமுகவுக்கு எதிராக மக்களுக்கு கோபம். மக்களின் கோபம் பாஜகவிற்கு சாதகமாக மாறியுள்ளதாக பிரதமர் மோடி பேட்டி. பாஜக தேர்தல் அறிக்கை நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வில்லன் என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். சானிட்டரி நாப்கினுக்கு GST வரி போட்ட பாஜக அரசு தற்போது 1 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்போவதாக கூறுவது வேடிக்கை எனவும் கருத்து. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காணாமல் போவார் என்றும் EPS உறுதி. டெல்லி மூலம் நியமனம் செய்யப்படுபவர்களுக்கு அதிமுக குறித்து பேச எந்தவித தகுதியும் இல்லை எனவும் ஆவேசம். ஆளுநரை வைத்து தமிழக அரசிற்கு தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வருகிறது பாஜக. கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பிரச்சாரம். சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம். தங்களது ரெஸ்டாரண்டில் பணம் கைமாற்றப்பட்டது குறித்து எதுவும் தெரியாது என பாஜக நிர்வாகி மகன் வாக்குமூலம். சென்னை ஆவடி அருகே நகைக்கடையில் துப்பாக்கி முனையில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் கொள்ளை. கொள்ளையர்களின் புகைப்படம் வெளியீடு. 6 தனிப்படைகள் அமைப்பு. IPL தொடரின் 30வது லீக் போட்டியில் பெங்களூருவை வீழ்த்தியது ஹைதராபாத் அணி. IPL வரலாற்றில் 20 ஓவர்களில் 287 ரன்கள் குவித்து புதிய சாதனை. IPLஇல் இன்றைய போட்டியில் கொல்கத்தா மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதல். கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி ஆரம்பம். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.